நாம் இறந்த பிறகு நம் ஆன்மா எங்கே போகிறது? ஆத்மாவுக்கும் உடலுக்கும் என்ன வித்தியாசம்? மரணத்தில் என்னதான் நடக்கிறது? இது போன்ற கேள்விகளுக்கான பதிலை விரிவாக காண்போம். மரணத்தின் போது ஆன்மா தனது ஸ்தூல சரீரத்தை உதறிவிட்டு சூட்சும மற்றும் காரண சரீரங்களுடன் பிரிந்து செல்கிறது. பின்னர் கடவுள் ஆன்மாவுக்கு அதன் நுட்பமான மற்றும் காரண உடல்களுக்கு ஏற்ப மற்றொரு ஸ்தூல சரீரத்தை கொடுத்து அந்த நோக்கத்திற்காக ஆன்மாவை பொருத்தமான தாயின் கருப்பையில் அனுப்புகிறார். ஆன்மா ஒரு ஸ்தூல உடலைப் பிரிந்த பிறகு அது ஒரு புதிய ஸ்தூல உடலைப் பெறுவதற்கு முன் ஒரு இடைநிலை கட்டம் உள்ளது. இது ஒரு சில வினாடிகள் அல்லது சில வருடங்கள் நீடிக்கும். இந்த வினாடிகளில்தான் ஆன்மாவின் தீர்ப்பு நாளை மறுபிறவியை இறைவன் முடிவெடுக்கும் தருணமாகும். இந்நிலையில் ஆன்மாவின் கர்மவினைகளை இறைவன் ஆராயத் தொடங்குகிறான். எனவே பிறப்பதற்கு முன் ஆன்மா வெளிப்படுத்தப்படாத நுட்பமான மற்றும் காரண உடல்களுடன் இருந்தது. மரணத்திற்குப் பிறகு அது இன்னும் வெளிப்படுத்தப்படாத நிலையில் உள்ளது. அது நடுவில் மட்டும்தான் வெளிப்படுகிறது. மரணம் என்பது நம் ஆன்மா ஒரு உடலில் இருந்து மற்றொரு புதிய உடலுக்கு செல்வதாகும். ஓரிடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு நகரும் காற்றானது அங்குள்ள நறுமணத்தை தாங்கிச் செல்வது போல, ஓர் உடலிலிருந்து மற்றோர் உடலுக்குச் செல்லும் ஆத்மாவானது பழைய உடலின் எண்ணங்களைத் தாங்கிச் சென்று தன் முந்தைய கால கர்ம வினைக்கேற்ப வேறொரு உடலுடன் தன்னை அடையாளம் கொள்கின்றது. ஓட்டுநர் இல்லாமல் தானியங்கி இயங்காதது போல ஆத்மா இல்லாமல் ஜடவுடல் இயங்க முடியாது. இவ்வுலகில் 8.4 மில்லியன் உயிரினங்கள் உள்ளன. உங்களுக்குத் தகுதியானவற்றின்படி இந்த வாழ்க்கைக்குப் பிறகு நீங்கள் இனங்களில் ஏறலாம் அல்லது இறங்குவீர்கள். மரணத்தின் போது நல்ல குணத்தை வளர்த்தவர்கள் புனிதர்கள் வாழும் உயர்ந்த கிரகங்களுக்குச் செல்வார்கள். மோகத்தை வளர்த்துக் கொண்டவர்கள் பொருள் சார்ந்த செயல்களில் ஈடுபடுபவர்களிடையே பிறப்பார்கள். அறியாமையின் போக்கை வளர்த்தவர்கள் விலங்கு உலகில் பிறப்பார்கள். பாவம் செய்தவர்கள் ஆளுமையான விலங்கினங்களில் பிறப்பார்கள். இறக்கும் நேரத்தில் ஒருவருக்கு எந்த இயல்பு இருக்கிறதோ அந்த இயல்பை அவன் சந்தேகமில்லாமல் அடைவான். மரணத் தருவாயில் 5 புலன்கள், 5 பொறிகள் ஆகியவற்றின் செயல்பாடுகள் ஒவ்வொன்றாகக் குறைகின்றன. அறிவு மட்டுமே நிற்கிறது. இதுவரை அடங்காத அடங்க மறுத்த பொறிகள், புலன்கள் அடங்கி நிற்கும் பொழுது இது. இப்பொழுதில் அறிவு ஒன்று மட்டுமே நிற்கிறது. அந்த அறிவு என்பால் நின்றால் அதுவே என்னை அடையும் வழியாகும். யார் விலகாமல் என்னை தியானித்து என்னை வணங்கி மனதை என் மீது நிலைநிறுத்தி என்னுடன் பற்றுக் கொண்டாரோ அவர்களை நான் பிறப்பு, இறப்பு மற்றும் துன்பங்களின் கடலாகிய ஜட் வாழ்விலிருந்து மிக விரைவாக விடுவிக்கிறேன்.